அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் வரப்போகிற தீபாவளி ஸ்பெஷலாக சோமாஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா மொறுமொறுப்பான அருமையான டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோமாஸ் செய்கிறதுக்கு மேல் மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு அரை கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவு எடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்குங்க. ரவை சேர்த்து செய்யும்போது சோமாஸ் நல்லா மொறு மொறுப்பாக கிடைக்கும். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. உருக்குன நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். நம்ம சேர்த்த நெய் உப்பு எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டான பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ இதை மூடி வச்சு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற விடுங்க. இதை ஊறி வர டைமில் நம்ம உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. மிதமான தீயில் ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை சூடு ஏறினா போதும், ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டி ஆற விட்டுடுங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நம்ம பொட்டுக்கடலை எடுத்த கப்பாலே ரெண்டு கப் அளவு துருவுன தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அடுப்போட தீயை மீடியமாக வச்சுருங்க. வச்சுட்டு இதை நல்லா ஈ தேங்காவில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். கலர் மாறக்கூடாது. இப்போ பாருங்கள், தேங்காவை இந்த பக்குவத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. ஏற்கனவே நம்ம வறுத்த பொட்டுக்கடலை ஆற வச்சுருந்தோம். பொட்டுக்கடலை நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. நம்ம வதக்கி ஆற வச்ச தேங்காய் துருவல் நல்லா ஆறிடுச்சுங்க. அது கூடவே இப்போ நம்ம பொடி பண்ண பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ சர்க்கரையை பொடி பண்ணிக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை தேங்காய் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்துக்குங்க. அந்த சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு இது கூடவே அஞ்சு ஏலக்காய் சேர்த்து சர்க்கரையை நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்த சர்க்கரையை நம்ம ஏற்கனவே தேங்காய் பொட்டுக்கடலை சேர்த்து வச்சுருக்கோம். அது கூட இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விடுங்க.
இப்போ சோமாசுக்குள்ளே வைக்கிற பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மேல் மாவை திரட்டிக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு மணி நேரம் ஆகுதுங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதில் இருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி கல் மேலே கொஞ்சமாக மைதா மாவு தூக்கிங்க. அப்போ தான் தேய்க்கும் போது ஒட்டாமல் நல்லா தேய்க்க வரும். நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்குங்க. நல்லா மெலிசாக தேய்க்கும் போது தான் சோமாஸ் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம சோமாஸ் சச்சியில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பூரணம் எடுத்து வச்சுக்கோங்க. பூரணம் வச்சதுக்கப்புறம் சுற்றி மாவில் தண்ணி தொட்டு தடவி விடுங்க. இந்த மாதிரி தண்ணி தொட்டு தடவும் போது நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ அப்படியே வச்சு மூடிடுங்க. மூடிட்டு சுற்றி நல்லா அமுக்கி விடுங்க. அமுக்கி விட்டுட்டு மீதி உள்ள மாவெல்லாம் அப்படியே எடுத்துருங்க. இந்த மாவில் மறுபடியும் நம்ம தேய்ச்சி சோமாஸ் செய்யலாம். இப்போ சோமாஸ் வச்சு அப்படியே ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு சோமாஸை எடுத்துட வேண்டியதுதான். இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு அப்புறம் எண்ணெயில் பொரிக்கலாம். சோமாஸ் அச்சு இருந்தால் தான் சோமாஸ் செய்யணும்னு இல்லை. சோமாஸ் அச்சு இல்லைனாலும் நம்ம கையாலேயே சோமாஸ் ரெடி பண்ணி செய்யலாம். இந்த மாதிரி மாவு மெலிசாக தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வீட்டில் உள்ள ரவுண்டாக ஏதாவது கப்பு எடுத்துக்கோங்க. இந்த ரவுண்ட் ஷேப்பு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சுற்றி உள்ள மாவை எடுத்துடலாம். அச்சில் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் பூரணம் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுற்றி தண்ணி தடவிடுங்க. இப்போ மாவை ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் எடுத்து ஒட்டிடுங்க. வச்சுட்டு விரலால் சுற்றி இந்த மாதிரி அமுக்கி விடுங்க. நல்லா ஒட்டிடுங்க. இப்போ அச்சியில் சுற்றி கோடு கோடாக டிசைனாக இருக்குல்ல, அந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரி போக்கு இருந்துச்சுன்னா எடுத்து இந்த மாதிரி ஓரங்கள்லாம் இது மாதிரி அழுத்தி விடுங்க. இதை அழுத்தணும்னு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி டிசைன் வேணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம அச்சியில் செஞ்ச மாதிரியே அதுக்கு தான். பாருங்கள், சூப்பராக நம்ம கையாலேயே செஞ்சிட்டோம். சோமாஸ் பொரித்து எடுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போ நம்ம சோமாஸு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமான தீயிலே வச்சு பொரிங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும் சோமாஸு. அடுப்போட தீயை ஜாஸ்தியாக வச்சு பொரிச்சிங்கன்னா மேலே மட்டும் கலர் ஆகும், உள்ளே வேகாது. அதுக்கு அடுப்பு மீடியமான தீயில் வச்சு தான் சோமாஸு பொரித்து எடுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வேக விடலாம்.
இப்போ பாருங்கள், சோமாஸ் வெந்து இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். எண்ணெயோட சலசலப்பும் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து சோமாஸை எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள சோமாஸையும் பொரித்து எடுத்துக்குங்க. நல்லா அருமையான டேஸ்ட்டில் மொறு மொறுப்பான சோமாஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.